செவ்வாய் பகவானின் அதிதேவதையான ஸ்ரீ முருகப்பெருமானின் அருள் பெற்ற விருச்சிக ராசி அன்பர்களே, ஹே விளம்பி ஆண்டு பிறக்கும்பொழுது சூரியன் ஆறாம் இடத்திலும் குரு பதினோராம் இடத்திலும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலும் இருந்து நன்மையான பலன்களை வழங்கி வருகிறார்கள். செவ்வாய் ஏழிலும் புதன் ஐந்திலும் சனி ஒன்றிலும் ராகு பத்திலும் கேது நான்கிலும் இருப்பதால் அவர்களால் நன்மையான பலன்களை வழங்க இயலாது. நீண்ட காலம் பலன் தரும் கிரகங்களில் குரு பகவான் முக்கியமானவர். குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் இருந்து நன்மைகளை வாரி வழங்குகிறார். நினைத்த செயல்களில் வெற்றியை ஏற்படுத்துகிறார். தன தானியங்களில் லாபம் ஏற்படுத்துகிறார். வழக்கில் நல்ல திருப்பங்களை அளித்து கொண்டிருக்கிறார். குரு பகவானின் பார்வை பதியும் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் உள்ள கிரகங்களும் குரு பார்வையால் நன்மையான பலன்களை அளிக்கும். இரண்டாம் பார்வை பெறும் துலாம் ராசி உங்களுக்கு விரயஸ்தானமாகும். அங்கு எந்த கிரகமும் இல்லை. ஐந்தாம் இடத்திலும் கிரகம் ஏதும் இல்லை. ஏழாம் பார்வை பதியும் மீன ராசியில் உள்ள புதன் சுக்கிரன் நன்மைகளை அளிப்பார்கள். ஒன்பதாம் பார்வை பதியும் ரிஷபராசியில் உள்ள செவ்வாய் நன்மைகளை வாரி வழங்குவார். அதை போல குரு பகவான் பார்வை பதியும் பதினொன்றாம் இடத்தில் உள்ள கிரகங்களும் நன்மையான பலன்களை வழங்குவார்கள். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழில் ஏற்படும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் துலாம் ராசிக்கு வந்து ஓர் ஆண்டு காலம் தங்கி ஆட்சி செய்கிறார். பனிரெண்டாம் இடம் இருக்கும் குரு பகவான் நன்மையான பலன்களை அளிக்க மாட்டார். குடும்பத்தை பிரிந்து வெளியிடங்களில் வசிக்கும் நிலையை ஏற்படுத்துவார். வீண் செலவுகளையும் ஏற்படுத்துவார். பணிமாற்றம் இடமாற்றம் ஏற்படும். சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். பண வரவுகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். அடுத்த குரு பெயர்ச்சி வரையில் இந்த நிலைதான் நீடிக்கும். சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் தடை தாமதங்கள் சகஜமாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற அதிக அலைச்சலும் பண விரயமும் ஏற்படும். குடும்பத்தையும் மனைவி மக்களையும் பிரிந்து வெளியிடங்களில் தனியே வசிக்கும் சூழ்நிலை ஏற்படும். நெருப்பில் பணியாற்றும் பொழுது தீக்காயங்கள் ஏற்படாமல் கவனமாக இருப்பது அவசியம். நெருங்கிய சொந்தங்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக பாதிப்புகள் ஏற்படும். சரும நோய்களும் மூட்டு வலிகளும் அவ்வப்பொழுது ஏற்படும். சனி பகவான் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பெயர்ச்சியாகி துலா ராசி சென்று இரண்டரை ஆண்டு காலம் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் பண கஷ்டம் ஏற்படும். வீண் செலவுகளும் ஏற்படும். வெளியிடங்களில் தனியே வசிக்கும் நிலை ஏற்படும். குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் வீண் பேச்சுக்களால் கருத்து வேறுபாடு உண்டாகும். செயல்களில் வெற்றி பெற வீண் அலைச்சல்கள் ஏற்படும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சிம்ம ராசியில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் அடிக்கடி ஏற்படும். கல்வி பயிலுவதில் தடை இருக்கும்.
வெளியிடங்களில் குடும்பத்தாரை பிரிந்து வசிக்கும் நிலை இருக்கும். இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழில் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடக ராசிக்கு வந்து ஒன்றரை ஆண்டுகள் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் பண நடமாட்டம் குறையும். குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வீண் வம்பு வழக்குகள் ஏற்படும். செயல்களில் வெற்றி பெற அதிக அலைச்சலும் பண விரயமும் ஏற்படும். கேது பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகர ராசிக்கு மாற்றமடைந்து ஒன்றரை ஆண்டுகள் அங்கு தங்கி ஆட்சி புரிகிறார். அதனால் தன லாபங்கள் அதிகம் ஏற்படும். வழக்கில் வெற்றி அடைவதற்கான மாற்றம் திடீரென ஏற்பட்டுவிடும். ஆலய தரிசனங்களும் மகான்களின் ஆசிகளும் அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இனி விருச்சிக ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்களின் பலாபலன்களை பார்ப்போம். விசாகம் நான்காம் பாதம். பண வரவுகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். குடும்ப தலைவருக்கு வெளியூர் மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் இல்லத்து ஆன்மீக விழாவில் கலந்து கொள்வீர்கள். வீடு மாற்றமும் பணி மாற்றமும் ஏற்படலாம். குலதெய்வ வழிபாடு நடைபெறும். புதிய பொருள்கள் இல்லத்தில் இடம்பெறும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பின் புதிய வேலை கிடைக்கும். வீடு மாற்றம் ஏற்படும். வழக்கில் எதிர்பார்க்கும் மாற்றம் ஏற்படும். மங்கள நிகழ்வுகளிலும் ஆன்மீக நிகழ்வுகளிலும் கலந்து கொள்வீர்கள். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், நெருங்கிய உறவினர் இல்லத்து மங்கள நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு மாற்றம், பணி மாற்றம் ஏற்படும். புதிய வீடு குடிபோகும் நிலை ஏற்படும். குலதெய்வ வழிபாடு நடைபெறும். வெளியூர் பயணம் பயனுள்ளதாக அமையும். புதிய வேலையில் சேர்ந்து அதிக வருமானத்தை பெறுவீர்கள்.